எம்பெருமானே.
இப்போ புது துணி இருக்கட்டுமா அப்படி சாமி?
ஆ
புது துணி நிற்க கட்டிடலாமா அப்படிங்க?
துண்டு ஆ எடுத்து எடுத்து எடுத்துருங்க, எல்லாத்தையும் எடுத்துருங்க, ஊற்றுன்னு எடுத்துருங்க.
புது துணி எடுத்துடலாங்களா?
எதாக இருந்தாலும் ஒரு நாள் தான்.
ஆ.
துவைக்காம வேணால் வச்சுருக்கலாம், மடித்து வேணால் வச்சிடலாம் புது துணினால. ஓம் மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். யம் பிரம்மா வருணேந்திர ருத்ரமருதः குர்வந்தி திவ்யஸ்தவை வேதை சாங்கபதரக்ஷணோபனிஷதைः காயந்தி யம் சாமகா ध्यानावस्थिततत्कदेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं रमिदुसुरासुरगणाः தேவாய தஸ்மை நமஹ. தேவாய தஸ்மை நமஹ. ஓம். பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுடைய கேள்விக்கு பதில் கூறுகின்றார். அர்ஜுனுடைய கேள்வி என்ன? மரண காலத்தில் உங்களை நினைப்பவர்கள் என்ன கதியை அடைகிறார்கள்? அதற்கு இப்பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது அர்ஜுனுடைய கேள்வி. பகவானுடைய பதில், மரண காலத்தில் என்னை நினைப்பவர்கள் என்னை அடைகிறார்கள் என்று கூறி, எப்படி என்னை நினைக்க வேண்டும்? ஞானத்துடன் என்னை நினைப்பவர்கள். இந்த இடத்துல நினைத்தல் என்றால் உபாசனை. ஞானாபியாசம் செய்பவர்களுக்கு மறுபிறவி என்பது இல்லை. மோட்சத்தை அல்லது என்னை அடைகிறார்கள். இந்த இடத்துல என்னைனா ஆத்மஸ்வரூபமாக இருக்கின்ற என்னை தன்னுள் உணர்ந்தவர்கள். அதன் கைவல்ய நவநீதத்தில் வரும்ல, உன்னை நீ அறிந்தாயாயில் உனக்கு ஒரு கேடும் இல்லை. கேடுனா அந்த இடத்துல ஒரு பிறவியும் இல்லை, ஒரு துயரமும் இல்லை.
ஞானத்தை அடைந்து, ஞானத்தை அடைதல்னா என்ன? குருமுகமாக சாஸ்திர விஷயங்களை, அதாவது பகவத்கீதை முதலிய வேதாந்த நூல்களை, பகவத்கீதை அல்லது கைவல்ய நவநீதம். எதுக்கு வேதாந்த நூல்கள்னா என்னது? எந்த நூல் நம்மை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் கூறுகின்றதோ அது தத்துவம். இப்போ எந்த நூல் நம்மை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் கூறும்? வேதாந்தத்தையும் கூறும். மற்ற எல்லா நூல்களும் பகவானை பற்றி தான் கூறுமே ஒழிய நம்மை பற்றி கூறாது. எந்த ஆன்மீக நூல்களாக இருந்தாலும் பக்தி கிரந்தங்களாக இருந்தாலும் பகவானை பற்றி தான் சொல்லும். இப்போ திருவாசகத்தில் என்ன இருக்குன்னா ஃபுல்லாக பக்தி கிரந்தம், அதில் ஞான விசாரம் அதில் கிடையாது. அப்போ எந்த நூல் நம்மை பற்றிய அறிவையும், அந்த நம்மை பற்றி மீன்ஸ் இந்த உலகத்தை பற்றிய அறிவையும் கடவுளை பற்றிய அறிவையும் எது கூறுகின்றதோ அது வேதாந்தம். சுருக்கமாக சொன்னால் நம்ம பற்றி எந்த நூல் கூறுது? இல்லை, மற்ற எல்லா நூல்களும் அடுத்தவங்களை பற்றி தான் கூறுது. <laughs> வேதாந்தம் ஒன்றுதே, நான் யார், நீ யார் சொல்லுவாள். யார் அந்த சார், யார் அந்த சார்னு இப்போ ஃபேமஸாக இருக்குது. இப்போ சாரு உண்மையிலேயே யாரு? <laughs> அதே நான் யார், நான் யாருங்கிறது இதில் இருக்குது. எந்த கிரந்த ஞான நூல்கள் தான் இருக்கும். மற்றவர்கள்லாம் அவங்க யாருன்னு சொல்லிட்டு இருப்பார்கள். நான் யாருன்னு சொல்லுது. நான் யாருங்கிறது எது கூறுகின்றதோ அது முறைப்படியான நூல்கள். தமிழில் வேதாந்த நூல்கள் சசிவர்ண போதம், நானா ஜீவவாத கட்டளை, கைவல்ய நவநீதம், இதெல்லாம் நம்ம இருக்கும். இதெல்லாம் படிச்சுட்டு தாயுமானவர் சுவாமி இருக்க கொஞ்சம் நாள் அத்வைதம் இருக்கும், திருமந்திரம், அதனால அத்வைதம் இருக்கும். உடம்பை முன்னம் இழுக்கு என்றிருந்தேன், உடம்பினில் உருபொருள் கண்டேன் அப்படின்னு சொல்கிறார். உடம்பை மாயை ஒன்றுமே இல்லைன்னு கண்டேன், ஆனால் இந்த உடம்புக்கு உள்ள ஒரு பொருள் இருக்கிறதாக நான் கண்டேன். உடம்பை ஏம்புகின்றேனே, அதனால் உடலை பாதுகாக்கின்றேனே அப்படின்னு சொல்கிறார். அதனால் இந்த ஞானத்தை அடைய வேண்டும். ஏன் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஞானத்தினாலதே சர்வ கர்ம அகிலம் பார்த்த எல்லா தவங்களை காட்டிலும் எல்லா வேள்விகளை காட்டிலும் ஞான வேள்வி ஞான யஜ்ஞம் சிறந்தது. ஞான யஜ்ஞம் பண்ணணும். எல்லா இவ்வளவோ யஜ்ஞான வழிபாடு, யஜ்ஞம்னா வழிபாடு, யாகம், பூஜை இதுவும் பண்ணணும். அதே சமயத்தில் ஞான வழிபாடும் பண்ணணும். அந்த ஏன் ஞான வழிபாடு பண்ணணும்? சர்வம் கர்மம் அகிலம் பார்த்த ஞானே பரிசமாப்பியது. ஞானத்தில்தான் பூர்ணமாகின்றது எல்லா கர்மமும் அப்படிங்கிறார். அப்போ ஞானத்திலதே பூர்ணமாகினா என்ன செய்யணும்? நீ எப்பொழுது ஞானத்தை பெறுகிறாயோ அல்லது எந்த ஜென்மத்தில் நீ ஞானத்தை பெறுகிறாயோ அந்த ஜென்மத்திலதே உனக்கு நீ செஞ்ச பாப புண்ணியம் அனைத்தும் பஸ்மமாகி விடுகின்றது. அது வேறையில என்ன செய்யணும்? ஞானம் பெறாட்டி என்ன, நீ ஆன்மீகத்தில் இருந்தாலும் மீண்டும் பிறப்பாய் அப்படின்னு ஸ்லோகம் 16 சொல்கிறார். ஸ்லோகம் 16 ஞானத்தை அடையாதவருடைய கதி என்ன, அதாவது ஞானத்தை அஞ்ஞானிகளுடைய கதி என்ன. அவர் பெரிய பக்திமானாக இருக்கலாம், இல்லை பெரிய தபஸ்வியாக இருக்கலாம், இல்லை பெரிய கொடைவள்ளலாக இருக்கலாம், பெரிய அன்னதானம் செய்கிறவர்களாக இருக்கலாம். அவங்களுக்கு என்ன அப்படின்னா, அவங்களுக்கு நல்ல காரியம் பண்ணதுனால அந்த காரியத்தில் சில சந்தோஷத்தோடு இப்போ இருப்பாங்க. அந்த ஒரு ஓரளவு திருப்தியோடு இந்த உலகத்தில் வாழ்வாங்க. இறந்த பின்பு அவர்கள் சொர்க்கலோகமோ இல்லை நேற்று சொர்க்கவாசல் தான் நாளை சொர்க்கவாசல் மாதிரி அது இருக்கும். ஆனால் எல்லா லோகமும் எந்த லோகத்துக்கு போனாலும் ரிட்டர்ன், திருப்பி வரணும், மத்திய லோகத்துக்கு வந்துதான் ஆக வேண்டும். அதே இந்த இடத்துல 16 இறுதியாக நம்ம சிந்தித்த கருத்து, பிரம்மலோகத்தில் மேலே இருக்க 7 லோகத்தில் எந்த லோகத்துக்கு போனாலும் நாம் திரும்ப வர வேண்டும். அதாவது இந்த இடத்துல பகவான் லோகத்தை பற்றி சொல்கிறார். நமக்கு அந்த ரொம்பையும் நம்ம லோகத்து அன்விஷன், கண்ணுக்கு தெரியாதது. சொர்க்கலோகம் இருக்குது, பிரம்மலோகம் இருக்குன்னு சொல்கிறோம், சிவலோகம் கூட இருக்குன்னு சொல்கிறோம். அது நம்ம கண்ணுக்கு தெரியாதது. அது எது பிரமாணம்? சாஸ்திரந்தே பிரமாணம். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், என்ன சாஸ்திரம் சொல்லுதோ, என்ன குருமார்கள் சொல்கிறார்களோ அதை நாம் ஆத்ம சாதகர்கள் எடுத்துக்கொண்டு கடமைகளை செய்ய வேண்டும். அவ்வளோதான். கண்ணுக்கு தெரியாததை கண்ணாடி மாதிரி காட்டுறது சாஸ்திரம், அதை பிரதிபலிப்பதுதான் குருமார்கள். அதனால் அந்த கண்ணுக்கு தெரியாமல் இருந்தாலும் அன்விஷனபிள், அந்த கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை கண்ணுக்கு தெரியாதுன்னு யார் காட்டுறாங்களோ அவர்களிடம் அவர்கள் சொன்ன விஷயங்களை ஏற்று ஆத்ம சாதனைகளில் ஈடுபட வேண்டும். எந்த லோகத்துக்கு போகணும் அந்த லோகத்துக்கு போகணுங்கிற விசாரம் மனசில் நமக்கு தேவையில்லை. அதாவது பாஸ் பண்ணால் அந்தந்த லோகத்துக்கு போய்த்தான் ஆகணும். ஆறாப்பு பாஸ் பண்ணால் ஏழாவது லோகம் போகணும், ஏழாவது வகுப்பு பாஸ் பண்ணால் 10th போகணும். அது மாதிரி இந்த இடத்துல ஒவ்வொரு இதுக்கும் உண்டு. அது மாதிரி இந்த இடத்துல எவ்வளவு சாதனைகளை சாதனையின்றி ஒன்றை சாதிப்பார் உலகில் இல்லை. இது மாதிரி என்னென்ன நம்ம குருமார்களுடைய சொல்ல கேட்டு என்னென்ன இருக்கோ அதில் ஆத்ம சாதகர்கள் அந்த குருமார்களுடைய சொல்லை கேட்டு ஆத்ம சாதனையில் ஈடுபட வேண்டும். சத்சங்கத்தோட தொடர்பு கொண்டு ஆத்ம சாதனையில் ஈடுபட வேண்டும். அவரவர்களுடைய மனப்பக்குவத்துக்கு தகுந்த பலன் நமக்கு ஆண்டவனே என்ன கதி வருமோ அதை கொடுப்பார். அதே இந்த இடத்துல சுருக்கமாக நம்ம முடிஞ்சளவு ஆத்ம சாதனையில் ஈடுபடணும். இனி ஒன்று நம்ம இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம், உபாசனை செய்ய வேண்டும். ஞானத்தை விசாரம் செய்வதிலையும் கொஞ்சம் காலம் ஒதுக்க வேண்டும். அதுவே முழு விசாரம், முழு உபாசனை அல்லது முழு பகவானை பற்றி முழுமையாக அறிய வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? ஞானம்தான் பகவானை பற்றிய ஞானத்தை முழுமையாக கொடுக்கக்கூடியது. அப்போ ஞானத்தை பெறாமல் உபாசனை செய்து இறப்பவர்களுடைய கதி என்ன, அது இந்த இடத்துல சொல்கிறார். 16வது ஸ்லோகம் நம்ம பார்ப்போம். ஆ பிரம்ம ஆ பிரம்ம பவனா லோகாஹ ஆ பிரம்ம பவனாத் லோகாஹ புனராவர்த்தினோர்ஜுன புனராவர்த்தினோர்ஜுன மாமுபேத்யது கௌந்தேய மாமுபேத்யது கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே புனர்ஜன்ம ந வித்யதே. இந்த இடத்துல பகவான் பிரம்மலோகம் முதலிய எல்லா லோகமும் மீண்டும் பிறப்பை உண்டு பண்ணக்கூடியது, திருப்பி உண்டாகும், திரும்பி வரக்கூடிய தன்மையை உடையது. ஏ குந்தி புத்ரா, ஏ கௌந்தேயனே, எந்த லோகம் பிரம்மலோகம் முதலியனா எல்லா லோகமும் திரும்பி வரக்கூடிய தன்மையை உடையது. ஏன்? ஏனெனில் எல்லா லோகத்துக்கும் மகா பிரளயம் வரும். மகா பிரளயம்னா தூங்குதல். மனிதன் தூங்குவது பிரளயம். இந்த உலகமே தூங்கினால் மகா பிரளயம். பகவான் விழித்து கொண்டு இருக்கின்றார், அதனால் உலகம் இயங்குகின்றது.
பல வருடங்கள் கழித்து பகவான் கண்ணை மூடுவார். கண்ணை மூடும் பொழுது மகா பிரளயம் வரும். பிரம்மனுக்கு பகல் இந்த உலகம் இயங்குகின்றது. நமக்கு எப்படி பகல் 12 மணி நேரம் நாடி பிரம்மனுக்கு பகல் 1000 யுகம். இரவு நமக்கு 12 மணி நேரம் மாறி பிரம்மனுக்கு இரவு 1000 யுகம். அதனால் பிரம்மன் இப்பொழுது விழித்து கொண்டு இருக்கின்றார். அதனால் உலகம் இயங்குகின்றது. 1000 லோகம் முடிஞ்சுன்னா பிரம்மன் என்ன பண்ணுவார்? தூங்க போயிடுவார். நம்ம தூங்க போகிறது மாதிரி. நம்ம தூங்கினால் லயம், பகவான் தூங்கினால் பிரளயம். அந்த தூங்க போகும்போது எல்லா உலகமும் அடங்கிவிடும். அப்போ மீண்டும் திறக்கும்போது மீண்டும் சிருஷ்டி வரும். அந்த அடையும் பொழுது அவரவருடைய புண்ணிய பாவங்கள் காரண சரீரத்தில் ஒடுங்கி இருக்கும். மீண்டும் இந்த உலகத்தை படைக்கும் பொழுது மீண்டும் ஜென்மம் வரும். அந்த புண்ணிய பாவத்துக்கு தகுந்த மாதிரி பிறவி எடுப்போம். பல காரணம் இருக்கு. ஆகையினால எல்லா லோகத்துக்கு போனாலும் எங்கு உடல் இருக்கின்றதோ அங்கு பிறவி உண்டு. உடல் இல்லாத நிலைதான் பிறவி என்பது இல்லாத நிலை. அதை இந்த இடத்துல என்ன சொல்றார்? இறைவனை தவிர மற்றவற்றை எதை அடைந்தாலும் அவர்கள் திரும்ப வருகிறார்கள் சொல்றார். பிரம்மலோகத்தில் போகிறவர்களுக்கு மறு பிறப்பு என்பது இல்லை. பிரம்மலோகத்துக்கு போனால் அவர்களுக்கு இந்த லோகத்தில் பிறக்க மாட்டார்கள். அவங்க பிரம்மலோகத்துக்கு போகிறார்கள். அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? பிரம்மலோகம் தவிர மற்ற லோகத்தை அடைந்தவர்களுக்கு பிறப்பு உண்டு. அதாவது கிரம முக்தி. புனர்ஜென்மம் என்பது கிரம முக்தியை குறிக்கின்றது. அதே அந்த ரெண்டாவது வரியில மாம் உபேத்தியது கவுந்தேய புனர்ஜென்மம் ந வித்தியதே. என்னை அடைந்தவர்களுக்கு பிரம்மலோகத்தை தவிர மற்ற லோகத்தை சென்றவர்களுக்கு பிறப்பு உண்டு. ஆனால் பிரம்மலோகத்தில் வந்து என்னை அடைந்தவர்களுக்கு மறுபிறப்பு இல்லைன்னு ரெண்டாவதுல சொல்றார். அப்போ பகவானை அடைந்தவர்களுக்கு, அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? பகவானை அடைந்தவர்களுக்கு மறுபிறப்பு என்பது இல்லை. ஏ அர்ஜுனா, இந்த இடத்துல பகவானை அடைந்தால் கிரம முக்தியை குறிக்கின்றது. கிரம முக்தி அங்கே போய் ஞானத்தை பெறுவோம். அதே அந்த இடத்துல சொல்றார், ஏ அர்ஜுனா ஆ பிரம்ம லோகாக.
பிரம்மலோகம் வரை உள்ள உலகங்கள், பிரம்மலோகத்தை தவிர மற்ற லோகங்கள் புனரக ஆவர்த்தி அர்ஜுன. ஏ அர்ஜுனா, பிரம்மலோகத்தை தவிர மற்ற லோகங்கள் மீண்டும் பிறவியை கொடுக்கும். மீண்டும் நாம் பிறந்து வளர்ந்து மீண்டும் பிறப்போம். புனரபி ஜனனம் புனரபி ஜனனம் புனரபி மரணம். மாம் உபேத்தியது கௌந்தேய. என்னை அடைந்தவர்களுக்கு மறு பிறப்பு என்பது இல்லை. ஏன் எல்லா லோகமும் படைக்கப்பட்டது என்று சொல்றார். எல்லா புவனம்னா அந்த இடத்துல லோகம், எல்லா லோகங்களும் சரீரம் முதலிய லோகங்களும் நாசத்தை அடைகின்றன. ஏ அர்ஜுனா, எல்லா உலகமும் நாசத்தை அடைந்துவிடும். ஆனால் நீ பிரம்மலோகம் நீ போனாலும் கூட நீ அங்கேயும் நீ சாஸ்திரத்தை ஞானத்தை பெற்றால்தான் முக்தி. ஞானத்தை பெறவில்லை என்றால் மீண்டும் திரும்பி வருவோம் சொல்றார். அங்கேயும் சச்சித் ஆனந்தத்தை எப்பொழுது எந்த லோகத்தில் உணர்றோமோ அப்பொழுது பிரம்மலோகம் போய் மேக்சிமம் ஞானத்தை அடைஞ்சிருவோம். அதனால் இந்த இடத்துல ஜென்மம் என்பதில்லை. ஒருவேளை பிரம்மலோகத்தில் போய் ஞானத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா மீண்டும் திரும்பி வருவோம். அதனால் பிரம்மலோகத்தில் போனால் ஞானத்தை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. மற்ற லோகங்களில் வாய்ப்பு இல்லை. ஒன்லி என்ஜாய். சொர்க்கலோகம் அதிலெல்லாம் ஆடல்கள் பாடல்கள் ஊர்வசி ரம்பை எல்லாம் இருப்பாங்க. அங்கே என்ன வித்தியாசம்னா காலுகையெல்லாம் முட்டியெல்லாம் வலிக்காது, எப்பொழுதுமே இளமை, நல்ல விரைந்த நல்ல உணவு கிடைக்கும். எங்கே என்னென்ன இன்பங்கள் வேணுமோ அந்த இன்பங்களை அனுபவிப்போம். அந்த புண்ணியம் முடிஞ்ச உடனே திரும்பி வருவோம். அதே இந்த